சென்னையில் மழைநீரை சேகரிக்கவும் நிலத்தடி நீரை அதிகரிக்கவும் நாற்பத்தி ஓரு புதிய குளங்களை சென்னை மாநகராட்சி உருவாக்கியுள்ள நிலையில் அதன் ஒரு பகுதியாக வளசரவாக்கம் எஸ் வி எஸ் நகரில் ஏழரை ஏக்கர் பரப்பளவில் புதிய சூழலியல் பூங்கா உருவாக்கப்பட்டு வருகிறது. இந்த பூங்காவில் அறுபது எம் எல் டி கொள்ளளவு கொண்ட புதிய குளம் ஏற்படுத்தப்பட்டுள்ள நிலையில் வாகன நிறுத்தம், நடைபயிற்சி செய்ய நடைபாதை, உடற்பயிற்சி கூடம், பேட்மிண்டன் கோர்ட், திறந்தவெளி அரங்கம், படகு குழாம், குழந்தைகள் விளையாடும் இடம், பறவைகள் தீவு, ஒப்பனை அறை, நவீன மின் விளக்குகள் உள்ளிட்ட வசதிகள் இடம்பெறவுள்ளன. இங்கு குளம் அமைப்பதன் மூலம் எஸ் வி எஸ் நகர், போரூர், வளசரவாக்கம், மதுரவாயல் ஆகிய பகுதிகளில் வெள்ள பாதிப்பு ஏற்படாது என்றும் பதினைந்து முதல் பதினேழு சென்டிமீட்டர் வரை பொழியக்கூடிய மழையை சேமிக்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குளத்தினால எங்களுக்கு வந்து ஊருக்கு தண்ணி நிறைய சேமிப்பு வரும். முதல்ல வருஷமாக பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வருஷம் முன்னாடி தண்ணி பட்டு தட்டுப்பாடே இல்லாமல் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியே இல்லாமல் இருக்குது.